தமிழ் தமிழ் என்று பேசுவது ஒரு ஃபேஷன் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் நான் தான் தமிழை பற்றி பேச வேண்டும் நீ பேசக்கூடாது என்றெல்லாம் பலவாறாக பல பேரால் சொந்தம் கொண்டாடப்படும் தமிழ் உலகத்தில் ஒரு காலத்தில் ஒவ்வொரு மனிதனாலும் பேசப்பட்ட பொதுமொழி ஆம் தமிழ் ஒரு பொது உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் உலகில் சில மதங்கள் மொழிகள் கலாச்சாரங்கள் நாகரிகங்கள் தோன்றிய இரண்டாயிரம் வருடங்கள் தான் ஆகின்ற நிலையில் சுமார் இருபதாயிரம் வருடங்கள் மும்பே தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி ஹராப்பா முகஜதாரோ சுமேரிய நாகரிகங்களுக்கு பல ஆயிரம் வருடங்கள் மும்பே தோன்றியது தமிழ் இருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆ சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர் உலகின் முதல் மனிதன் தமிழனாக தான் இருந்திருக்க கூடும் என சொல்லும் டிஎன்ஏ ஆய்வுகள் நாற்பத்தி ஒன்பது நாடுகளை கொண்ட குமரி காண்டம் என்ற மாபெரும் தமிழ் சாம்ராஜ்யம் கடலுக்கடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகுக்கு தெரியாமல் போன சோகம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட போலிச்சுவடிகளில் வெறும் பாதி கூட மொழிபெயர்க்கப்படாத நிலையில் திருக்குறள் அகனானூறு புறநானூறு போன்ற ஒவ்வொற்ற நூல்கள் கிடைக்கிருக்கிறது அப்போது அனைத்து மொழி பெயர்க்கப்பட்டால் கம்போடியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய கோவிலான அங்கோர் வாட்டை கட்டியது சூரியவர்மன் என்கிற பல்லவ அரசன் என்பது நம்முடைய எத்தனை தெரியும் உலகத்தின் மிகப்பெரிய கீ சாப்பிடுறமிடை விடை எட்டு மடங்கு பெரியதான தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனால் ஆரே வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டது எப்படி என்று இன்னும் புயல் விளிக்கும் ஆய்வாளர்கள் மத்தியில் Why is Chola is one of the most powerful kings in world history. When the whole world knows about Alexander the Great, it should also know Rajaraja Chola. What is in the hearts of our Tamilians who have taught us many things like the world, culture, தமிழின் பெருமை மறையவும் அழியவும் காரணமாக தமிழர்களே இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம் இதற்கு தீர்வுதான் என்ன சுலபம் ஒவ்வொருவரும் தமிழில் பேச ஆரம்பிப்போம் தமிழ் மேல் வெறி தமிழில் தான் பேச வேண்டும் வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் கூட இல்லை தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து வெட்கப்படாமல் பேசினால் போதும் தமிழின் பெருமையை வரப்படி யார் என்று யாரேனும் கேட்டால் தமிழன் என்று சொல்லாதீர்கள் மனிதன் என்று சொல்லுங்கள் ஏனெனில் உலகில் முதல் முதலில் மனிதர்கள் பேசியது தமிழில் தான் என்று நான் மட்டும் சொல்லவில்லை அலெக்ஸ் காலியர் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் கூட சொல்கிறார்கள் உடை நாகரீகம் கலாச்சாரம் மதம் சாதி என அனைத்திற்கும் அப்பாற்பட்டது நம் தமிழ் தமிழ்நாட்டில் பிறந்தவன் மட்டும் தமிழன் அல்ல ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கருப்போ சிகப்போ தமிழ் மேல் பாசம் நேசம் மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன் தான் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா 大没人打。